நம்ம பிக்காளி அப்படின்னு நம்ம சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு திரையிலிருந்து வந்த கோமாளி, வீடுகளும் காரும் தரப்போற பிக்காளி. இந்த பிக்காளி வந்து வீடும் காரும் தந்துருச்சுன்னா பெட்ரோல் யாரா தருவா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலையும்
ரொம்ப உடல் சோர்வாக இருக்க அரை கிலோ மாட்டுக்கறி ஆக்கிட்டா ஜிம்முக்கு இப்போ வைங்க வைங்க நான் சாப்பிட்றேன். அது மாதிரி சாப்பிடு.
யார் அவன்?
தளபதி.
எங்க அண்ணன் எனக்கு மட்டும் இல்ல, என்ன மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் அவர் அண்ணன். அந்த நெஞ்சு.
நீங்க ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
வீடியோவில் ரெண்டு பேரை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டு பேருமே யார் யார் அப்படின்றத நான் போக போக மொதல் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிக்காளி பையன். அந்த பிக்காளி பையலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் யாரை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து இவரை பற்றி நம்ம கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்தோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாவீரர் நாள் சொல்லிட்டு ஒரு நாள் போயிருந்துச்சு. அன்னைக்குங்க வந்து ஒரு மேடையெல்லாம் போட்டு பயங்கரமாக மாநாடுலாம் நடத்தினாப்புல. என்னதான் மாநாடு நடத்தினாலுங்க, என்னதான் பொதுக்கூட்டம் நடத்தினாலும், ஒரு அரங்கத்துக்குள்ளே பேசினாலும், இல்லை 4 பேருக்கு நடுவில் நின்று பேசினாலும், எங்கே பேசினாலும் அந்த ஜாதிய வார்த்தையை சொல்கிற அண்ணன் சீமான் அவர்களை பற்றி தான் நீங்கள் நம்ம பேச போகிறோம். ஏன் நம்ம பிக்காளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு மேடையில் அவர் வந்து விஜய் அவர்களை சொல்லியிருக்காரு. என்னன்னா, திரையிலிருந்து வந்த கோமாளி,
நீ தப்பிக்க முடியாது. இவன் மாதிரி பிக்காரி பயலாடா நான் மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா எங்கள் ஒப்பனா? அடே பைத்தியக்கார போட, ஏய் கார் விடுவானே. நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன்.
வீடுகளும் காரும் தரப்போகிற பிக்காளி. இந்த பிக்காளி வந்து வீடும் காரும் தந்துருச்சுன்னா பெட்ரோல் யாரா தருவா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலையும் அநியாயத்துக்கு ஒரு மேலே பேசிக்கிட்டு இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு அவரோட அரசியல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா பெருமா காமெடியாக தான் போயிட்டு இருக்கு. ஒரு மண்டையே குழம்பிட்டாருன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்து ஒரு அளவுக்கு ஏறி வந்த சீமான் அண்ணன் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தலைவர் விஜய் அவர்களை நம்ம வந்து கலாச்சு விட்டுருவோம், திரையிலிருந்து வந்த கோமாளின்னு சொல்றாரு. திரையிலிருந்து
எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப. 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் இருந்தவனை நீ தலைவனாக இருக்கிறாய். 35 ஆண்டுகளாக என் இன விடுதலை களத்தில், போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனை நான் தலைவனாக ஏற்றிருக்கிறேன். 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் நின்றவரையா, 35 ஆண்டுகளாக உன் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனையா? யார் யார்? மகிழ்க்க கோமாளியா, மண்ணின் விடுதலைக்கு நின்ற போராளியா? யார் பக்கம் நிற்க போகிறாய்?
அப்ப இவர் எங்க இருந்து வந்தாருன்னு கேட்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு கொஸ்டின் மார்க்கோட தான் இன்னைக்கு சீமான் அவர்களை நம்ம பார்க்க முடியுது. டிவிகேல வந்து இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிற விஷயமா பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது அதை வந்து அவருக்கு அந்த பதிலை எதிர்கொள்ள முடியல. அவருக்கு அதுல பதில் வந்து எதுவுமே கிடையாது. ஆனா இவர் மேடையில நின்று என்ன சொல்றாரு, மாவீரர் அந்த நாள் அன்னைக்கு தலைவர் பிரபாகரன் அவரோட நினைவு நாள் அன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, உனக்கு சோர்வா இருக்காடா, போய் வந்து ஒரு அரை கிலோ மாட்டுக்கறி அடிடா, அடிச்சுட்டு அப்படியே ஜிம்முக்கு போடா. எங்கேயுமே அவர் சொல்ற வார்த்தை வந்து இதுதான். அப்ப என்ன,
ரொம்ப உடல் சோர்வாக அரை கிலோ மாட்டுக்கறி அடிடா, ஜிம்முக்கு போடா போடா, கேலி பேசுறேன் பேசிதான் இருப்பான், பேசிக்கிட்டு தான் இருப்பான். இன்னும் 1.5 மணி நேரம் ஆனாலும் ஏறின போது என்ன இதில் பேசணும்னா அதே இதோட பேசுறேன்னா காரணம் யாரா? காரணம் யாரு?
யாருன்னா யாரு? அடா போடா, ஜிம்முக்கு போ, பக்கத்தில் போ, ஓடு, விளையாடு, சாப்பிடு, போடா. என்னை எங்கள் தலைவர் வந்து மொதல் சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்கன்னு. நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது ப்ரெஷர் ஏற்றம் அது இதுன்னு சொன்னோன்னே அதை ஊறுகாய் எனக்கு வேணாம். அவர் பக்கத்தில் எங்கள் அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்போ சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய இப்போ வைங்க வைங்க நான் சாப்பிட்றேன். அது மாதிரி சாப்பிடு.
இதுக்கு நீங்கள் வந்து ஒரு மாடுகள் மாநாடுன்னு போடுறீங்க, அந்த மாடை நீங்கள் பாதுகாக்கணும்னு வர்றீங்க, மாடுகளோட நீங்கள் போராடி மலை ஏற போகிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் சாப்பிட சொல்கிறீங்களா இல்லை வேணான்னு சொல்கிறீங்களான்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருது. ரெண்டாவது நம்ம அதை பற்றி என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லா தலைவர்களையும் இப்போ உதாரணத்துக்கு நான் சும்மா ஒரு காமெடியாக சொல்லுவோமே, சீமானனே முதல்வர் ஆயிட்டாருங்க. அப்போ பக்கத்து ஊர்லலாம் இருக்கிற முதலமைச்சர்கள், டேய் வாடா, என்னடா தண்ணி விட மாட்டேன்ற, டேய் நீ வாடா, நீ என்னடா வழி தர மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி தான் பேசுவாரா? இல்லை எனக்கு ஒன்றுமே புரியலை. இல்லை கீழே அவருக்கு கீழே இருக்கிற அமைச்சர்களை, டே என்னடா உன் துறை என்னடா இப்படி இருக்குது, டே என்னடா உன் துறையை ஒழுங்காக பார்க்குறியாடா, இது என்ன ஒரு அரசியல், இது என்ன ஒரு நாகரிகத்தனம்னு
இது பாருங்க, எச்சக்கலை எச்சி தொடச்சி துண்டு போடுறேன். எச்சக்கலை எச்சக்கலை.
நமக்கு தெரியல. இது வந்து இவரோட கீழ்த்தரமான அரசியலை காட்டுது. இன்னைக்கு அவரோட தம்பிகள்கிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கேன், நான் எவ்வளவோ வந்து என்கிட்ட மண்டையில நிறைய அறிவு இருக்கு, ஆனால் கையில காசு தான் இல்லை அப்படின்றாரு. ஆனால் வாரத்துக்கு ஒரு மாநாடு போட்டுறாப்புல, ஒரு மேடையில வந்து குறைஞ்சது உதாரணத்துக்கு ஒரு மாநாடு வேணும் அப்படின்னா குறைஞ்சது 20லேருந்து 25 லட்ச ரூபாய் காசு வேணும். சும்மா சின்னதா ஒரு 2000 3000 பேர் வர்றாங்க, ஒரு 5000 பேர் வர்றாங்க அப்படின்னா, அது போக நார்மலாக போடுற கூட்டங்களுக்கு குறைஞ்சது 2 லட்சம் 3 லட்சம் வேணும் அப்படின்னா, வாரத்துக்கு ஒன்று இவர் போடுறாருன்னா இவருக்கான காசு அப்படின்னா திரள் நிதின்னு நமக்கே தெரியும். அந்த திரள் நிதிக்கான எந்த ஒரு வெள்ளை அறிக்கையுமே இவர் சைட்லேருந்து கொடுக்கல. கேட்டால் அது அவங்களோட நிறுவனம் சொல்றாரு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அப்படின்றது கட்சி கிடையாதுங்க, அது ஒரு நிறுவனம். அதை பத்தி நம்ம பேசிட்டே இருந்தோம்னா இன்னைக்கு நாள் முழுக்க நம்ம பேசிட்டே இருக்கலாம். இன்னைக்கு 88ல ஊரை விட்டு வெளியில வந்து என்னமோ காலேஜ் படிச்சலாம் படிப்பேன் இருக்காரு. ஆனால் எந்த காலேஜில் படிச்சாரு எங்கே படிச்சாருன்னா நமக்கு தெரியல. இன்னைக்கு அவரோட போக்கே வந்து நமக்கு என்னன்னு தெரியாது. இது முக்கியமான விஷயத்தை நம்ம பேச வந்திருக்கோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தலைவர் பிரபாகரன் அவருக்கு வந்து ஏற்கனவே ஆமக்கறி வந்து கொடுத்ததாகவும், ஆமக்கறிலாம் சாப்பிட்டேப்பான்னு சொல்லிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியில் கூட ஆமக்கறி ரெசிபி எப்படி செய்யணும்னு சொல்லி பயங்கரமாக வைரலாக போச்சு அந்த வீடியோலாம். இன்னைக்கு note the point your honour, அண்ணன் வந்து மான் ஊறுகாய் சாப்பிட்ருக்காரு. ஆமாம், மான் ஊறுகாய்ங்க. தலைவர் பிரபாகரன் அவர்கள் இவருக்கு வச்சு சாப்பிட்றா அப்படின்னாராம். ஆனால் இவர் வந்து பயந்துட்டாப்லையாங்க, பயந்து எனக்கு வேணாம்னே அப்படின்ட்டாராம். ரொம்ப வந்து இவர் வந்து கராத்தேல பயங்கரமாக இருந்தாப்லையாம். அதனால எனக்கு வந்து ஒரு மாதிரி பிபிலாம் ஏறிடும், மான் ஊறுகாய்லாம் வேணானோடனே பிரபாகரன் அவர்கள் என்ன சொல்லிட்டாராம், என்னடா அது சாப்பிடவே பயப்படுற, நீ எப்படா சண்டைக்கு பயப்படாமல் இருப்பேன்னு கேட்கும்போது அப்படியே இவருக்கு தன்மானம் அப்படியே ஒரு மாதிரி ஏறிடுச்சான். வீடியோ பார்த்துட்டு வாங்க, வீடியோ அதில் எல்லாமே உங்களுக்கு இருக்கு புரியும்.
அரை கிலோ மாட்டுக்கறி ஆக்கிட்டா ஜிம்முக்கு போடா, மான் ஊறுகாய் சாப்பிடுங்கன்னு.
நான் அப்போ வைங்க வைங்க நான் சாப்பிட்றேன். அது மாதிரி சாப்பிடு. கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது ப்ரெஷர் ஏற்றம் அது இதுன்னு சொன்னோன்னே அதை ஊரு எனக்கு வேணாம் அப்படின்னா அவர் பக்கத்தில் எங்கள் அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்போ சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய
பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆமைக்கறி, மான்கறி, இன்னும் நீங்கள் என்னதான்டா சாப்பிடல? எனக்கு அதுதான் புரியல. ஓடுறது, பறக்கிறது, நடக்கிறது, இன்னும் வந்து மாட்டுக்கறி, அதான் ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி எல்லா கறியும் சாப்பிட்ருக்காப்புல அண்ணன் அப்படின்னா, இன்னைக்கு எதுக்கு நீங்கள் அடுத்து மான் மாநாடு எதுவும் போட போறீங்களா அப்படின்னு தெரில. சரி, வர நம்ம ஓரங்கட்டி வச்சுருவோம். நம்ம திரு செங்கோட்டையன் அவர்களை பற்றி பேசுவோம். இன்னைக்கு நேற்று அவர் டிவிகேல இணைஞ்சதுலேருந்து நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியும், ஈரோடு, திருப்பூர், கோவை இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கான ஒரு அமைப்பு செயலாளர் பதவி வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு அவரோட அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா, அவரோட சொந்த அலுவலகங்க, தமிழக வெற்றி கழகம்னு போட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அந்த எல்லாமே எப்படி போடணுமோ அப்படி போட்டு 5 கொள்கை தலைவர்கள் படம் போட்டு, இந்த பக்கம் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, அண்ணாவோட ஃபோட்டோக்கு கீழே அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஃபோட்டோவும், அந்த சைடில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட ஃபோட்டோ வந்து பெருசாகவும் போட்டு பயங்கரமாக அந்த ஒரு பேனர் ரெடி பண்ணி அண்ணனோட செங்கோட்டையன் அண்ணனோட அலுவலகத்தில் வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம ஒரு மதிப்புமிக்க செயலாக தான் பார்க்கணும். ஏன்னா நேற்று நமக்கு லைவ்ல கூட நம்ம பேசியிருப்போம், அண்ணன் செங்கோட்டையன் வந்து திடீர்னு வந்து சேர்ந்திருக்காரு, இவர் எப்போ வேணாலும் பிச்சுக்கிட்டு போகிற ஒரு ஆளாக இருக்க போகுது, ஏன்னா அவங்க கட்சிக்குள்ள குழப்பம்ன்றனால வந்து சேர்ந்திருக்காப்புல, எப்போ வேணாலும் பிரிஞ்சு போயிடுவாருன்ற மாதிரி நம்ம பேசியிருப்போம். அப்படி கிடையாதுங்க, அவர் உண்மையிலேயே தான் வந்து சேர்ந்திருக்காரு. நம்ம எந்த வகையிலையும் பயப்பட வேண்டாம். ரெண்டாவது காரில் வந்து கொடி கட்டியிருக்காரு. அதையும் நேற்று வந்து ஏடிஎம்கே காரை நிப்பாட்டிட்டு அவர் வந்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்ததுக்கப்புறம் வேற ஒரு காரில் தான் பயணிச்சு அன்னைக்கு நைட் ஃபுல்லாக வந்து ரகசியமான இடத்துலலாம் வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு தன்னோட காரில் அந்த டிவிகே கொடியும் ஏற்றிருக்காப்புல. உண்மையிலே அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே நம்ம மதிக்கணும். ஏன்னா மூத்த அரசியல்வாதி. இன்னைக்கு டிவிகேவோட ஒரு அரசியல் புத்திசாலித்தனம் இதில் வந்து வெளியில தெரிய வருது. விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு அரசியல் சாணக்கியராக இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் செயல்பட போறாருன்றதை விட இன்னைக்கு நிறைய ரூமர் பரவிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, டிவிகேவை பொறுத்த வரைக்கும் டிவிகேல அண்ணனோட ரசிகர் மன்றத்துல இருந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சு போயிட்டே இருக்குன்னு போது, இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வேற ஒரு கட்சியிலேருந்து வந்து சேர்ந்திருக்காருன்னு போது உள்கட்சிக்குள்ள அதாவது சொல்லிக்கிறாங்க, நம்ம அதெல்லாம் கேட்கல பார்க்கல. இது சொல்றது யாருன்றதையும் நான் உங்களுக்கு வீடியோல சொல்றேன். என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நீங்க ஒருத்தர் கட்சியிலேருந்து வரும்போது நீங்க அவருக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் அமைப்பு செயலாளர் அப்படின்ற ஒரு பெரிய பெரிய பதவி கொடுக்குறீங்க. ஆல்ரெடி கட்சிக்கு கொடி பிடிச்சி ரசிகர் மன்றத்திலேருந்தே கூட வர்ற யாருக்குமே நீங்க இந்த பதவியெல்லாம் நீங்க கொடுக்க மாட்டீங்களான்ற மாதிரிலாம் நிறைய கேள்வி கேட்குறாங்க. இன்னைக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட கருத்தா என்ன சொல்றோம்னா, கண்டிப்பா இந்த ஒரு 2 பதவிக்கும் செங்கோட்டையன் அவர்கள் தகுதியானவர் தான். ஏன்னா இன்னைக்கு பொதுச் செயலாளர் அவர்களுக்கே வந்து என்ன பொதுச் செயலாளர்களுக்கு நீங்க வந்து அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கொடுத்துருக்கீங்கன்னு கேட்கும்போது, ஒரு சாதாரண கல்லா கிடக்கிற ஒருத்தரை சிற்பி மாதிரி உட்காந்து செதுக்கி அவரோட தந்தைக்கு நிகராக அவர் இந்த படத்தில் நடிக்கலாம், இதில் வேண்டாம், இந்த சீன் வேண்டாம், இது வேணும் அப்படின்னு சொல்லி செதுக்கி கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு நிப்பாட்டி வச்சிருக்கிற அந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தா இருக்கிறவர் எவ்வளோலாம் உழைச்சிருப்பார் அப்படின்றது சில பேருக்கு தெரியல. அந்த தற்குறிகளுக்கு நம்ம அதுக்கான பதில் சொல்ல தேவையும் கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், செங்கோட்டையன் அவர்களுக்கு இந்த பதவின்றது உண்மையிலேயே தகுதியான பதவி தான். இந்த பதவியில் இருந்துட்டே அவர் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு உழைப்பார். இன்னைக்கு சொல்லியிருக்காரு, தார்மீக ஒரு அடிப்படையில் கண்டிப்பாக அடுத்த வருஷம் விஜய் அவர்கள் முதலமைச்சராக ஏறி உட்கார போகிற நாள் சீக்கிரம் வந்துரும்னு சொல்லி அவரே ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. இந்த வகையில் தவெகவுக்கு செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்திருக்கிறது நிறைய சாதகமாக தான் நம்ம பார்க்குறோம். இன்னும் கூட அடுத்தடுத்த வீடியோகளில் சாதக பாதகங்கள் நிறைய வீடியோ அப்லோடில் வந்துட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, எடப்பாடி அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் போய் கேள்வி கேட்கும்போது செங்கோட்டையனை பற்றி கேட்கும்போது அவர் அதிமுகவே இல்லை, நான் அவரை பற்றி எப்படி பதில் சொல்ல முடியும்? ஏன்னா இன்றைக்கி அதிமுகவாக இருக்காரு இல்லைன்றது மேட்டர் கிடையாது. இருந்த ஒரு மனுஷன் இன்றைக்கி உங்கள் கட்சியை விட்டு வெளியில் வந்து இன்றைக்கி வேறு கட்சியில் சேர்ந்திருக்காரு அப்படின்போது அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது அவருக்கு கொலை நடுங்குது. ஏன்னா இன்றைக்கி அவரோட கட்சியிலேருந்து அடுத்தடுத்த ஆட்கள் வந்துட்டே இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி மாஃபா பாண்டியராஜன் எம்எல்ஏவா இருக்கிறவரும் அடுத்து வந்து சேர போறாரு, டிடிவி கட்சியோட வந்து இணைக்க போறாப்புல, ஓபிஎஸ் வர போறாரு, சசிகலாமா வராங்கன்னு போது டிவிக்கே பயங்கர வலுப்பெற்ற கட்சியாகி அண்ணே சொல்கிற மாதிரி ரெண்டே பேருக்கு நடுவில் தான் கடைசி வரைக்கும் போட்டி அப்படின்னா அது ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிக்கே தான். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லைக் கொடுத்துட்டு உங்களோட கமெண்ட் எதுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.